இதுதான் கற்பூரவல்லி. இந்த கற்பூரவல்லி நீங்கள் பார்க்குறதுக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள்கிட்ட எப்போவுமே சொல்லிகிட்ருப்பேன், மனதின் ஆசை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ தானாகவே இப்போ பிரபஞ்சத்தை வேண்ட கூட வேண்டாம், மனசால் நினச்சாலே போதும், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலே போதும், அது நடந்துடும். இந்த கற்பூரவல்லியை ஒரு 4 நாளாக நான் நினச்சிட்ருக்கேன். 4 நாளாக நான் நினச்சி என்ன நினச்சிட்ருக்கேன்னா, எப்படியாவது இந்த செடி கார்டனில் போய், பொட்டானிக் கார்டனில் போய் வாங்கி வைக்கணும், இந்த விற்கிறாங்கள செடியெல்லாம் விற்கிற இடத்துல போய் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இது வந்து 4 நாளாக. இப்போ காலையில் கூட நினச்சேன், சரி போய் வெளியில் போய் தேடி வாங்கிட்டுருவோமா அப்படின்னு நினச்சேன். திடீர்னு வந்து பார்த்தா என் வீட்டு பால்கனி தோட்டத்தில் இந்த கற்பூரவல்லி உட்காந்துருக்கு. எப்படி உட்காந்துருக்கு? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, வீட்டில் இருக்க வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்ல, சமையல்காரமாட்ட சொல்லலை, தோட்டக்கார்ட்ட சொல்லலை, யாருக்கிட்டையுமே சொல்லலை. மனதால் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு கற்பூரவல்லி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நடந்துருச்சு. எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, அசைய முடியாத நம்பிக்கை, தீராத ஒரு ஆசை, வெறித்தனமான ஒரு ஆசை விஷயங்களை நடத்தி கொடுக்கும். அது சொல்கிறதுக்கு தான். வணக்கம், நான் BKK, life designs with BKK. எப்போவுமே என் கதையை சொல்லக்கூடாது, நீங்கள்லாம் உங்களுடைய வெற்றி கதைகளை எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் விரும்பி நினச்சி ஒரு காரியம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடந்து போயிடும். அதுதான் நான் கண் கண்ட என்னுடைய வாழ்க்கையின் சரித்திரமே, my biography, அதாவது என் வாழ்க்கை சரித்திரம் அதுதான். நான் வெற்றி கண்டது எல்லாமே நான் மிக விரும்பி மிக கேட்டு 8 ஆண்டுகள் இந்த பிரபஞ்சத்தோடு பயணிக்கிறேன். இப்போ இந்த 2 ஆண்டுகள் ரொம்ப ஆழ்ந்த நிலைக்கு போய் நான் வந்து அந்த பிரபஞ்சத்தை விரும்பி கிட்ட போகிறேன். அது கிட்ட போகும்போது தான் எனக்கு இந்த மாதிரி நீ இதை பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. பிரபஞ்சத்தோட உத்தரவு அப்படின்னு நினச்சிட்டு நான் இந்த வீடியோஸை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நம் மனக்கண் திறந்தால் அளவில்லாத செல்வத்தை பாருங்கள். செல்வத்தை என்ன வேணும்? ஒருத்தர் கேட்டிருக்காங்க, எனக்கு நகை வேணும், நிறைய நகை போட்டுக்கணும், நான் நல்லபடியாக வீட்டில் இருக்கணும், என் வீடு அழகாக இருக்கணும். நீங்கள் மனசுக்குள்ளே அதை நினச்சி மனக்கண்ணில் அதை கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வளம் உங்களை வந்து சேரும். அபரிமிதமான மகிழ்ச்சியை எப்போவுமே சிரிங்க, எதை பார்த்தாலும் சந்தோஷப்படுங்க. யாராவது நல்லா இருக்காங்களா? வாழ்க வளமுடன். எதிரியா? வாழ்க வளமுடன். நீ இருக்கிற இடத்துல இருப்பா, நான் இங்கே இருக்கேன். எதிரிகளை மன்னித்து விடுங்கள், ஆனால் மறக்கவே மறக்காதீங்க. புரிஞ்சுதா? இது ரெண்டாவது. நீங்கள் என்னென்னா, நான் என்னை எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் மிக மிக விரும்புகிறேன் அப்படின்னு எப்பவும் படுக்கும்போது சொல்லிட்டு படுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு படுக்கும்போது யோசனை பண்ணி பாருங்கள், என்னத்துக்கெல்லாம் அன்றைக்கி பண்ண வேலைகளில் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நடந்த ஆஃபீஸில் நடந்த வேலையா, இல்லை வீட்டில் நடந்த ஒரு நல்ல விஷயமா, யாராவது நல்லபடியாக உங்களுக்கு பேசினாங்களா, நல்ல சாப்பாடா, புது துணியா, யாராவது அன்பாக நடந்தாங்களா, குழந்தை நல்லா இருந்ததா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் குடிக்கும் தண்ணியிலிருந்து படுக்கும் பாய் வரை நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் இந்த மாதிரி யோசனை பண்ணுங்கள். நான் அதிக சக்தி வாய்ந்தவள். நான் கடந்து வந்த ஒவ்வொரு பாதையும் என்னை முன்னேற்றத்திலே கொண்டு போய் சேர்க்கிறது. நான் இன்றைய பொழுது மிக நன்றாக முடிந்தது. நாளை மேன்மேலும் வெற்றி பெறுவேன். வெற்றியின் அருமையை நான் மிக நன்றாக அறிந்துள்ளேன். வெற்றியை நோக்கியே நான் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பயணிக்கிறேன். இந்த உள்ளுணர்வு, subconscious mind is a super conscious mind, அதி அதி புத்திசாலி. அதனால் படுக்கும்போது ஒரு தூங்குகிற நிலை வரும்போது இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும். இன்றைய நாள் மிக நன்றாக நடந்தது, அதுக்கு மிக்க நன்றி. நல்லா breathe in breathe out, breathe in breathe out. புரிஞ்சுதா? அது பிறகு நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் நாளைய பொழுது மிக அருமையாக கொண்டு செல்லப் போகிறேன். என்னுடைய வாழ்க்கை பயணம் மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னை சுற்றியுள்ள என் கணவர், என் குழந்தை, என் மனைவி, என் குழந்தைகள், என் நண்பர்கள், என் ஆஃபீஸ் நண்பர்கள் எல்லோரும் மிகவும் அன்பாகவும் அருமையாகவும் என் வளர்ச்சிக்கு உதவுகிறார்கள். நான் என்ன வேண்டும் என் வாழ்க்கையின் வெற்றிக்கு என்பதை நன்றாகவே உணர்ந்தேன். அடுத்தவரை துன்புறுத்தாமல் அன்புடன் இருக்க நான் பயிற்சி பெற்றுள்ளேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு அதனை ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறது. எனக்கு தேவையானதை கொடுக்க சரியான நபர்கள் என் வாழ்க்கையில் பிரபஞ்சம் எனக்கு அனுப்புகிறது. இப்படி இந்த ஃபியூ வேர்ட்ஸ் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது சொல்லணும்னு தோணுதோ அதை நீங்கள் சொல்லிட்டு படுங்க. சப்கான்ஷியஸ் மைண்டில் அது ஃபீட் ஆகும். இதை யோசனை பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் தனித்தனி இண்டிவிஜுவல். நாமெல்லாம் என்னுடைய ஜேர்னி வேறு மாதிரி, உங்களுடைய ஜேர்னி வேறு மாதிரி. You are a unique person. உங்களுடைய வாழ்க்கை அனுபவம், உங்களுடைய மனநிலை வேறு யாருக்கும் வரவே வராது. You are different totally. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் தனிப்பட்ட அனுபவத்திற்கு இந்த பிரபஞ்சம் படைத்திருக்கிறது. உங்கள் அனுபவம் எப்படி உண்டாகிறது? உங்கள் எண்ணங்களை பொறுத்து தான் உங்கள் அனுபவமே உண்டாகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் எண்ணங்களை சரியாக கொண்டு போகணும். எனக்கு இப்போ வந்து இந்த ஒரு வீடியோவில் கஷ்டம் கஷ்டம்னு ஆரம்பித்தேன், அதுவே எனக்கு பயம். என்கிட்ட யாரோ கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் தயவுசெய்து இங்கே வந்து கஷ்டம்னு சொல்லாதீங்க, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? நல்ல விஷயங்களை யோசனை பண்ணி, you are a super man, you are a super woman, you are a unique person. யாருமே இல்லாத ஒரு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஒரு நாள் அனுபவமே மிக சிறந்தது. உங்களை மாதிரி அந்த சுச்சுவேஷனை, அந்த சூழ்நிலையை யாராலும் ஆள முடியாது என்ற நம்பிக்கையோடு தூங்கச் செல்லுங்கள். நாளை பொழுது நல்லதாகவே விடியும். நன்றி, வணக்கம்.